அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொடர்ந்து பல சோதனைகள் வருவது ஏன் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பல சோதனைகளை சந்தித்திருக்கக்கூடிய அனுபவம் பெரும்பாலான மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு பிரச்சனை முடிவதற்குள் அடுத்து ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடியிலிருந்து மீள்வதற்குள் அடுத்து ஒரு நெருக்கடி, ஒரு சோதனையை சமாளித்து வெளியே வருவதற்குள் அடுத்து ஒரு சோதனை என்று தொடர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அனுபவத்தை பெரும்பாலான மனிதர்கள் சந்தித்திருப்பார்கள். இவை ஏற்பட காரணம் என்ன என்று இந்த சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரியவர்களே, சோதனைகள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன என்று ஆய்வு செய்வதை விட, அதுபோன்று சோதனைகள் வரும்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மனதை நாம் எப்படி தேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு வழங்குகிறது. புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஐந்தாவது ஹதீஸில் இந்த விளக்கம் கிடைக்கிறது. அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவர்களை தொடர்ந்து சோதனைகளுக்கு உள்ளாக்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உபதேசத்தை அடிப்படையாக வைத்து நமக்கு நெருக்கடிகளோ சிரமங்களோ துன்பங்களோ சோதனைகளோ ஏற்பட்டால் அல்லாஹ் எனக்கு நன்மையை நாடுகிறான், எனவே இந்த சோதனையை எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று நம்முடைய மனதை நாமே தேற்றிக் கொள்வதற்கு உதவியாக இந்த சுப செய்தி அமைந்திருக்கிறது. எனவே சோதனைகள் வந்தால் இந்த சோதனை வந்ததற்கான காரணம் என்ன என்று ஆராய்வதை விட மனதை தேற்றிக் கொண்டு அந்த சோதனையிலிருந்து வெளியேறுவதற்கு என்ன வழி, அந்த சோதனையை வெல்வதற்கு என்ன முயற்சி செய்வது என்று யோசிப்பதுதான் சரியான பண்பாக இருக்கும். எனவே நெருக்கடிகளோ சோதனைகளோ வரும்பொழுது துவண்டு விடக்கூடாது. இதன் மூலம் அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவான் என்ற நம்பிக்கையோடு அதிலிருந்து வெளியேற முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.